நண்பர்களே வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பற்றி பார்த்தீங்கன்னா ஒற்றை தாமரை, ஓரிதழ் தாமரை, ரத்தன யுரஸ்புரி என்று இதுக்கு சில பெயர்களும் உண்டு. இந்த ஓரிதழ் தாமரை வந்து பார்த்திங்கன்னா ஆசிய நாடு அந்த பக்கம்தான் அதோடைய தாயகமாக கொண்டு இருக்குது. இதோட மெயினோட ஃபங்க்ஷனே என்னன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் ஒரு பெரும் பங்கு ஆற்றி வரக்கூடிய ஒரு சிறு வகை செடி, பூ வகையை சேர்ந்த ஒரு மூலிகையாகும். சரிங்களா? இது எல்லா மண்களிலும் வளரக்கூடிய தன்மையுடைய ஒரு சிறிய மூலிகை. இதை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் எளிதில் வந்து இங்கே தான் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. என்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா சில புற்கள் வகைகளை போல தான் இதனுடைய சின்ன செடி, சின்ன சிறு செடி வகையை சார்ந்தது. இது அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா இது பூக்கும் காலங்கத்தில் மட்டும்தான் இந்த பூவுடைய ஓரிதழ் இதழை வச்சு தான் நம்ம இதை வந்து இந்த செடின்றதை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு ஒரு அபார சக்தி தரக்கூடிய ஒரு மூலிகையாகும். சரிங்களா? இது உடல் குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மூலிகையாகவும் ஆகும். இது இதில் வந்து சத்துக்கள்னு வந்து பார்த்திங்கன்னா சங்கத்தை தங்கச்சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது இதில். சரியா? இது ஒரு சின்ன செடி வகையை சார்ந்தது. இந்த செடி வகை வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் இதனுடைய பங்கு மிக மிக அதிகமாகவே இருக்குது. இது மருத்துவத்துக்காக இதை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா அந்த செடி, இலை, பூ, அதனுடைய முழு சாம்பலும், அதாவது அதனுடைய வேர் முதல் கொண்டு செடி வர வந்து இதை வந்து மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் மிகவும் பயன்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா இளமையை நம்மளுக்கு மீட்டு தரக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாக இந்த செடி பயன்படுகிறது. அபரிவிதமான உடல் வலுவும், மதி நுட்பமும், சப்த தாதுக்கள் விருத்தியும், நரம்பு மண்டல பலமும், தேக பொலிவும், மேனி மினுமினுக்கும் தன்மையும் உடையது. இது ஒரு கல்ப மூலிகையாகவே இது வந்து செயல்படுகிறது. இந்த மூலிகையை வந்து பார்த்திங்கன்னா இப்போது எப்படி சொல்கிறதுனா இது கிடைக்கிறதே ரொம்ப ஒரு அரிதான மூலிகை. ஸோ இதை கிடைச்சதான் நம்ம அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி தே இதை சாப்பிடணுன்றது சில விஷயங்கள் இருக்குது. இதை கஷாயம் வச்சு குடிக்கிறவங்களும் இது மூலமாக அதோடைய பயன்கள் பெறுறாங்க. சில சாமூலத்தை உலர்த்தி அதை பொடி செய்து அதை சாப்பிட்றதுக்கும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை குடிக்கிறதுக்கும் இந்த மூலிகையை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மூலிகை வந்து ஒவ்வொரு மனிதனுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு மூலிகையாகவும் இது கருதப்படுகிறது. இது நீங்கள் அதிக அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடலில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் ஆனந்தமும் ஒவ்வொரு க்ஷணமும் நித்த நிச்சயமாக குடிக்கொள்ளும். அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு மூலிகை இது. சித்த மருத்துவம் ஆண்களுக்காக இது வந்து பிரத்யேகமாகவே இந்த மூலிகையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த மூலிகையை ஒவ்வொருவரும் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த செடி இலை கூட நீங்கள் பச்சையாகவே சாப்பிட்லாம். ஒன்றும் அந்தளவுக்கு கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது. சாப்பிடும் போது பச்சையாகவே சாப்பிடும்போது உங்களுக்கு சில தன்மைகள் மாறும்.